Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டீ கடைகளில் போடக்கூடிய கடலை மாவு போண்டா எப்படி சூப்பராக வீட்டில் நம்ம போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடலை மாவு போண்டா நல்லா பொசு பொசுன்னு உள்ள பூ மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நைஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நம்முடைய சப்ஸ்கிரைபர்களில் நிறைய பேர் இந்த மாதிரி டீ கடைகளில் போடக்கூடிய கடலை மாவு போண்டா போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ.
நல்லா பொசு பொசுன்னு மாவு போண்டா இவ்வளவு சாப்பிட்டா அருமையாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மெதுவாக இருக்கும். நல்லா ஆறணும். ஆறின பிறகு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம இந்த கடலை மாவு போண்டா எப்படி தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிக்கலாம்.
அதுக்கு தேவையான வெங்காயம் மெஷர்மெண்ட் கப்பில் இந்த மாதிரி பொடுசாக வெட்டி ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு வெட்டி இதில் சேர்த்துருங்க. மிளகா ஒரு அஞ்சாறு மிளகா வட்ட வட்டமாக வெட்டி கூடுதலாக சேர்த்தாலும் தப்பு இல்லை. நல்லா கூடுதலாக சேர்த்தா நல்லா காரசாரமாக நல்லா அருமையாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் கூடையாக போட்டுக்கோங்க ஒரு கொத்து. மல்லி இலையும் அதே மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இதெல்லாம் எதுக்காக சேர்க்குறோம்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த வடையில் வந்து அந்த பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் நல்லா மணமாகவும் சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டுக்காக தான் நல்லா இது சேர்க்குறோம். பெருங்காய பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு பெருங்காய பொடி. தேவையான உப்பு ஒன்று, இந்த அளவுக்கு ரெண்டு. சோடாப்பு கொஞ்சமாக. இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து மாவு போண்டா கெட்டியாக இருக்கும். அந்த கெட்டியாக இருக்கிறனால மாவு போண்டா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வர்றதுக்காக இதை நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும். வேணா நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வத்தல் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் இன்றைக்கி நான் ரெண்டு கப்பு சேர்க்க போகிறேன். அதுக்கு தான் அளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு கடலை மாவு. நம்ம போண்டாவுக்கு வந்து கடலை மாவோட அளவு அதிகமாக தான் இருக்கணும். இந்த மாவு போண்டாவுக்கு அதான் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி மாவு, அதாவது மேலோட்டமாக அந்த ஒரு லேசாக கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அரிசி மாவு கொஞ்சமாக, நம்ம அரை கப்பு அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம வெது வெதுப்பான எண்ணெய் சரக்கு போடுறதுக்காக வச்சுருப்போம். இந்த எண்ணெயில் இதுக்கு இந்த அளவுக்கு கரண்டியில் ஒரு குழி கரண்டி ஊற்றிருக்கேன், ரெண்டு குழி கரண்டி ஊற்றிருக்கேன், மூணு கரண்டி ஊற்றிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதையும் ஊற்றிட்டு நல்லா, அதாவது அழுத்தி பிணைஞ்சிடக்கூடாது. போண்டாவுக்கு மற்ற மாவு மாதிரி அழுத்தி பிணைஞ்சிடக்கூடாது. இந்த நாலு விரல்லையும் அப்படியேவும் இப்படி தான் பிணையணும். ஆமாம், போட்டு இந்த கையில் போட்டு பிணைஞ்சிடக்கூடாது. பிணைஞ்சா டைட் ஆயிரும், போண்டா வந்து ரொம்ப இருவலாக இருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா எல்லாத்துலேயும் கலந்துற அளவுக்கு கலந்து விட்ருங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இதுக்கு தேவையான தண்ணி ஒரு அரை டம்ளர் முதல் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். அவ்வளோதான், நாலு விரல் தான். அதை வச்சுட்டு நம்ம எப்படி வெங்காயம் பக்கோடா பண்ணுவோம் அந்த மாதிரி அப்படியே பிரட்டி பிரட்டி தான் எடுக்கணும். ரொம்ப கையை போட்டு அழுத்தி டைட்டாக பிணைஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கையில் எடுத்து போகிற அளவுக்கு கட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். கொத்து நாக்கில் பிணையணும் மாவு. எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா மீடியமாக சூடாகிடுச்சு. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சூடானா போதும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மாவு எடுத்து லைட்டாக போட்டு நல்லா உடனே மேலே இருந்துச்சு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதான் சரியான சூடோட அளவு. நீங்கள் சைஸு தேவை தக்கன அப்படி எடுத்து அப்படி எடுத்து அப்படி எண்ணெயில் கொண்டு போய் அப்படி இப்படி எடுங்க. அப்படி இதெல்லாம் வந்து சைஸ் எல்லாம் அந்த ரவுண்டெல்லாம் அப்படியெல்லாம் வரணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். இது வந்து நம்ம மாவு போண்டா வந்து சைஸு இப்படி தான் வரும். ஏன்னா வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். சைஸ் வந்து ரவுண்டாக இந்த மாதிரி ஷேஃபெல்லாம் வராது. நல்லா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். அதனால் சூடு வந்து ஹெவியாக இருக்கக்கூடாது. மீடியமான சூடில் உங்கள் வீட்டு சைஸுக்கு தக்கன எண்ணெய்க்கு தக்கன போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து காமிக்கிறதுக்காகவே சின்ன சட்டியில் கொஞ்சமாக போட்டு காமிச்சிட்ருக்கோம். அப்பப்போ லைட்டாக புரட்டி விட்டுக்கோங்க, நல்லா வேகட்டும். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மாவு போண்டா போடுங்க மாவு போண்டா போடுங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டே இருந்தார். அதனால் இன்றைக்கி அவருக்காக எல்லாருக்காகவும் இன்றைக்கி நம்ம ஒரு கடலை மாவு போண்டா போட்டு காமிச்சிட்ருக்கோம். இப்போ நமக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி நுர அடங்கின உடனே நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அங்கங்கே இப்படிதான் இருக்கும். அதை வெங்காயம் வந்து அங்கங்கே கொஞ்சம் தூக்கிட்டு தான் இருக்கும். அதான் நல்லா வெங்காயம் நல்லா ஏற்றி போட்டதுனால அங்கங்கே கொஞ்சம் தூக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
மொத்தத்தில் நம்ம அந்த போண்டா வேகிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அவ்வளோதான் எடுக்கும். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி எண்ணெயில் போட்டதை கனெக்ட் பண்ணி முன்ன பின்ன எடுத்துக்கோங்க. அதாவது சூடாக இருக்கும்போது உள்ளே கொஞ்சம் மாவு மாதிரி தெரியும். நல்லா ஒரு ஆறுன பிறகு நம்ம பிச்சு சாப்பிட்டோம்னா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியிலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா மெதுவாக இருக்கும், நல்லா காரசாரமாக அருமையாக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி ஒரு காரசாரமான கடலை மாவு போண்டா போட்டு சாப்பிடுங்க. நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.